எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
கும்பராசியின் பலன்களை அற்புதமாக விளக்க வருகை தரும் பாரம்பரிய ஜோதிட ஆசிரியர், ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ராஜராஜ சோழன் அப்படிப்பட்ட ராசி. ஏன்னா கும்பத்துலதான் வந்து அகஸ்தியன் முனிவரும் வந்ததா ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்ப வந்து கும்பம் அப்படிங்கிறது அது வந்து உள்ள ஒரு குடம் மாதிரி தான், அது உள்ள தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உள்ளவங்க. அது இல்லாத கும்பராசிக்காரர் கூட்டிட்டு வந்து ஒரு தொழில் ஒண்ணு ஆரம்பிச்சு வச்சு நல்லா இருக்குமா.
ஒரு நிமிஷம்
ஒரு இடத்துல ஒரு நம்ம ஏதோ புதுசா திறப்புலா பண்றோம், கும்பராசிக்காரர்ல பர்டிகுலரா சதய நட்சத்திரத்தை கூட்டிட்டு வந்து திறப்புலா நடந்தோம்னா அந்த தொழில் ஜெயஜேன்னு இருக்குமா.
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
அது மாதிரி அப்படி உட்பட்ட ஒரு அற்புதமான ராசி.
ரெண்டு மிஸ்டு கால்
இருக்கக்கூடிய ராசிலேயே வந்து காலச்சக்கரப்படி வந்து 11ஆம் இடத்துக்குரிய ராசி. 11ங்கிறது வந்து நம்மளுக்கு லாபத்தை தரக்கூடிய கெண்டைக்கால கூடிய ராசி. அப்ப அந்த கெண்டைக்கால் வந்து யாராருக்கு வலுவா இருக்குதோ அவங்களுக்கு அந்த லாபம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ராசியை பத்தி பேசுறதுக்கு பசுபதி அவர்கள் வந்து நம்மளுடைய வேண்டுகோளை கேட்டு சரி அவர் ஒத்துழைச்சாரு. சரி நான் கண்டிப்பா வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அழகா பேச போறாரு. ரொம்ப சந்தோஷம். தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
அம்மா எங்க பாப்பா?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த ஜோதிடத்தை எனக்கு முதன் முதலில் கற்றுவித்த திருவள்ளுவர் ஜோதிட கல்வி மைய ஆசிரியர் ஐயா மதிவாணன் ஐயா அவர்களுக்கும், ராஜநிலை ஐயா ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், மேலும் ஜோதிடத்தில் மேலும் மெருகேற்றிய சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கும், மேலும் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய நம்ம மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் மற்றும் எனக்கு முன் பேசிய அனைத்து குருமார்களுக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி என்னுடைய சிறிய உரையை கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். அனைத்து குருமார்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான இடம். இந்த Rajanilai TV of channel of astrology என்பது ஐயா அவர்கள் மாதம் மாதம் கருத்தரங்கம் நடத்தி பல பல விஷயங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார். நமக்காக 12 ராசிகளுக்கு பலன்களையும் ஐயாவின் தலைமையில் ஏற்று நடத்த வேண்டும் என்று சொல்லி அவரும் அனைவரையும், பெண்கள் அனைவரையும் பெண் ராசிக்கும், ஆண் ராசியை அனைவரையும் ஆண் ராசிக்கும் கொடுத்திருப்பது இதுவே ஒரு மிகச்சிறந்த அவருடைய தந்திரமான செயல். தாந்திரிக பேரரசர் அல்லவா, அங்கே தாந்திரிகமாகவும் அதை புகுத்தி நம்ம எல்லாம் வழி நடத்துகிறார். அந்த தலைமை பண்பு
தகுந்த மாதிரி கொடுத்துருங்க. யார் யார் எப்படி போனோமோ அவங்களுக்கு
ஐயா அவர்கள் அதை தேர்ந்தெடுத்திருக்கிறார். எனக்கு இந்த கும்பராசி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லும் போது எனக்கு இதை பற்றி நான் எதுவுமே பேசவில்லை, சரிங்க ஐயா என்று சொல்லிவிட்டேன். சரிங்களா? கும்பம் என்றாலே நம் தலைக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? எல்லாரும் அண்ணாந்து தானே பார்ப்போம். கும்பம் என்றால் என்ன? இறைவனுடைய கும்ப கலசம், கோபுரத்தின் உச்சியில் இருப்பது, கும்பாபிஷேகம், இந்த மாதிரி ஒரு உயர்வான விஷயம். ஐயா சொன்ன மாதிரி தஞ்சை பெரிய கோயில் உயர்ந்த கோயில் என்று இன்னைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அப்ப ஏன் என்றால் அந்த கும்பம் ராகு என்ற அந்த சதயம் இருக்கும்போது அங்கு உயர்வை காட்டும். அப்ப நம்ம தலைக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா எல்லாரையுமே அண்ணாந்து பார்க்கக்கூடிய விஷயம் இந்த கும்பம். காலபுருஷ தத்துவத்திற்கு 11ஆம் இடம் லாபம் என்ற கூடிய இடமே இதுதான், வேற எங்கேயும் இல்லை. இந்த சனி பகவானை எல்லாருமே இப்ப முன்னாடி பேசி அம்மா கூட மகர ராசிக்கு பேசினாங்க, அதுக்கு சனி பகவான் தான். ஆனா கும்பராசியை எடுக்கும்போது அவர் கும்பத்திலே அங்க வந்து ஆட்சி பெற்றாலும் மூலத்திரிகோணம் பெறுகிறார் இல்லையா? அப்ப அந்த கும்பத்திற்கு மிக சிறந்த வலிமையை கொடுக்கிறார். தற்போதைய நடைமுறையில் இப்பொழுது சனி பகவானும் நாம் பேசக்கூடிய கும்பத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். அப்ப அந்த சனி பகவானுடைய சக்தி மிக பெரியதாக இருக்கிறது. என்னதான் இப்பொழுது வந்து கும்ப லக்னம் மற்றும் கும்ப ராசிகளுக்கு சனி என்று சொன்னாலும் கூட அங்கு லக்னாதிபதியாக அந்த சனி அமர்ந்து மிக சிறந்த மாற்றங்களைத்தான் கொடுத்திருக்கிறார். இதை அடித்து சொல்லலாம். கும்ப ராசி லக்னக்காரர்கள் அனைவருக்குமே மிக சிறந்த ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கி இருப்பார். அவருடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைத்திருப்பார். இது எதன் மூலமாக என்றால் இரண்டாம் இடத்தில் உள்ள ராகுவின் மூலமாக. ஏனென்றால் 2 என்பது தனம், குடும்பம், வாக்கு. 2, 6, 10 திரிகோணங்களை தொடர்பு கொள்வதால் அவர்கள் குடும்ப ரீதியாக பிரிந்தும் இருக்கலாம். ஏனென்றால் ஆதாயத்தை தேடி தொழில், வேலை, உத்தியோகம், இதில் உயர்ந்த பதவிகள், வருமானத்தை தேடி அந்த வருமானத்திற்காக இந்த விஷயங்கள் அனைத்தையும் அவருக்கு கொடுத்திருப்பார் இந்த சனி பகவான். அப்ப நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இப்ப கொடுத்த இந்த சனி பகவானுடைய மாற்றம் தான் அடுத்த வாழ்க்கைக்கான அவர்களுடைய அஸ்திவாரம். இதுதான் இப்பொழுது சனி கோச்சாரத்தில் இருந்து இந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய நன்கொடை. இரண்டாம் இடத்திலும் ராகு இருந்து அது தனக்காரகனான குரு வீட்டில் அமர்ந்து அவர்களுக்கு வேலை, உத்தியோகம் என்ற இடங்களில் ஜலராசியான பயணங்களை மேற்கொள்ள அவரை உந்துதல் பண்ணுகிறார். அப்போ சம்பாதிக்கணுங்கிற ஆசையும் தூண்டுதலையும் இங்கு நம் குடும்பத்தையும் பிரிந்து சென்றாலும் பரவாயில்ல, நம்ம வருமானம் ஈட்ட வேண்டும், அந்த குடும்பத்திற்கான ஒரு மேன்மையை தருவதற்காக சனியும் ராகுவும் சேர்ந்து இவர்கள் வாழ்க்கை பாதையை மாற்றி அமைத்திருக்கிறார்கள்.
இவர்கள் மிகச் சிறந்த நீதி நேர்மை மிக்கவர்கள். கும்ப லக்னத்தில் பிறந்த அனைவருமே இவ்வாறு தான் இருப்பார். இவர்களுக்கு ஏழாம் இடம் என்பது சூரியனை குறிக்கிறது, ஆறாம் இடம் என்பது சந்திரனை குறிக்கிறது. அப்ப தாய் தந்தை இந்த இருவருமே இந்த சனி பகவான் என்கின்ற இருள் காரகத்திற்கு நேர் எதிரில் இருக்கிறார்.
செகண்ட் பரமேஸ்வரி அம்மான்னு போடுறதா?
அப்ப சூரியன் என்பவர் தந்தைக்கு பிடிக்காதவராக ஆகிறார் என்று புராணங்களில் சொல்லப்படுவது போல தந்தையிலிருந்து மறைந்திருப்பவர் நேர் ஏழாம் இடமாக இருந்தாலும் அவருக்கு தந்தையை பிடிக்காது அல்லது பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை.
அது போடுறதா என்ன கேட்டு அம்மாலாம் வேணாம், அம்மா வேணாமா?
இங்கு என்னவென்றால் தாய் தந்தையை விட்டு சிறு வயதிலேயே அவர்கள் பிரிந்து சென்று வேறு இடத்தில் வளரக்கூடிய சூழ்நிலை அல்லது வேறு வளர்ப்பு, தாத்தா பாட்டி ஆகிய அந்த மாதிரி அமைப்புகளில் வளரக்கூடியவர்கள்.
போறதுன்னா போறேன்.
ஆனால் இவர்கள் தன்னிச்சையாக வளர்ந்து மிகப்பெரிய இடத்தை அடையக்கூடியவர்கள்.
வேணாமா?
தற்பொழுது 2025 புத்தாண்டு பலன்களை எவ்வாறு இருக்கும் என்று கிரக கோச்சார நிலைகளின்படி காண்போம்.
இல்ல, சார் இருக்குது, இன்னொருத்தருக்கு சார் பேசுவாரு மீன ராசிக்கு, அதுக்கப்புறம் நீங்க.
இப்போ லக்னத்தில் உள்ள சனி பகவான் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாம் இடத்தில் உள்ள ராகு தன்னுடைய லக்னத்திற்கு பயணமாகிறார் அல்லது ராசிக்கு பயணமாகிறார்.
கூட்டிட்டே போகுது. வா போலாம், நம்ம முன்னாடி போய்க்கலாம் வா.
இந்த இடங்களில் இப்பொழுது கொடுத்த மாற்றத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த சனியினுடைய நியதி.
நான் அங்க அவ்வளவு நேரம் அங்கதான் வச்சிருந்தேன், இப்பதான் இங்க அனுப்பி விட்டேன்.
ஏனென்றால் இரண்டாம் இடத்தில் சனி செல்லும் போது குடும்பம், தனம், வாக்கு, இந்த தொழில், இந்த விஷயங்களை விருத்தி செய்வார், வருமானத்தையும் கொடுப்பார்.
சரியாங்க.
ஆனால் ராகு என்பவர் லக்னத்திற்குள் வரும் பொழுது உங்களுடைய ஆசையை தூண்டுவார்.
எதுல இங்க இருந்ததா?
1, 5, 9 என்ற திரிகோணங்களில் உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் செலவு செய்வது, உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்துக்காக ஒரு விஷயத்தை அனைத்தையும் பணத்தையும் இழக்கக்கூடாது. ஏனென்றால் இங்கு குரு பகவானும் 5லிருந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய லக்னத்தையும் ராசியும் பார்க்கிறார்.
ஏ மேல இருந்தது அவனே.
இது மிகச் சிறந்த யோகம்.
சரியா குத்தி விடுங்க அவளுக்கு.
5ஆம் இடத்தில் குரு 9ஆம் பார்வையாக உங்களுடைய கும்ப லக்னத்தையும் ராசியும் பார்ப்பது மிகச்சிறந்த விஷயம். அவருடைய பாக்கிய பார்வை. அப்போ பிள்ளைகள் வழியில் சிறந்த விஷயங்கள், பூர்வ புண்ணியத்தின் மூலமான சிறந்த விஷயங்கள், அவர்களுடைய கல்வி புதன் வீட்டில் இருப்பதால் கல்வி மேம்பாடு, அவர்கள் பயணங்கள், உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார். அப்ப இரண்டாம் இடம் தனகாரகன் 5இல் சென்று அமர்ந்து உங்களை பார்ப்பது மிகச்சிறந்த யோகம். ஆகவே இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சனி ராகு சேரும் இடங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். இருந்தாலுமே சனிக்கே லக்னமாகவும் ராசியாகவும் இருக்கும் நமக்கு சனி என்ன செய்துவிடப் போகிறார்? ஆகையால் தைரியமாக இதை கடந்து செல்ல தங்களுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி அமைதியாகவும் எப்பொழுதும் போல நேர்மையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி. இந்த காலகட்டத்தில் தொழில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் மாற்றம் இதெல்லாமே சிறப்பாக அமையும். இப்பொழுது மூன்றாம் இடத்தில் உள்ள செவ்வாய் கோச்சாரத்தில் இப்பொழுது 6இல் இருக்கிறார். இந்த செவ்வாய் பகவானுக்காக விஷயம் என்னன்னா அவிட்ட நட்சத்திரம். ஐயா கூறினார்கள், அவிட்ட நட்சத்திரம் உள்ளது. இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் போது இவர் உங்களுக்கு 10ஆம் இடத்திற்கான அதிபதி ஆகிறார். அப்ப தொழில் விஷயங்களிலும் சரி, உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சரி, திருமணமும் சரி, சில விஷயங்கள் தடை வரும் பொழுதெல்லாம் திருச்செங்கோடு, நம்மளுடைய திருச்செங்கோட்டில் உள்ள செங்கோட்டு வேலவன் அவரை 3 அமாவாசை தினங்களில், ஏனென்றால் சூரியன் சந்திரன் இவர்களுக்கு ஆப்போசிட்டாகத்தான் இந்த சனி பகவான் உள்ளார். அப்போ அமாவாசை தினத்தில் திருச்செந்தூர் செங்கோட்டு வேலவனை படியேறி படியேறி நீங்கள் கும்பிட்டால் நினைத்த காரியம் ஜெயமாகும். இது மிகச்சிறந்த ஒரு வழிபாடு, மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். என்றால் அவிட்டம் அங்கதான் இருக்கு. அவிட்டத்துல தவிட்டு பானையெல்லாம் தங்கம்னு சொன்னாங்க இல்லையா, அது இந்த கும்பத்துலதான் இருக்கு. லாபமே அங்கதான் இருக்கு. அப்போ திருச்செங்கோட்டில் உள்ள செங்கோட்டு வேலவனை நீங்கள் கை பிடித்து விட்டீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பை காணலாம். மேலும் 4ஆம் இடத்திற்கு உண்டான சுக்கிர பகவான், சுக்கிரன் உங்களுக்கு 9ஆம் அதிபதியாக வருகிறார். 7ஆம் இடம் என்பது கலத்திரம், சூரியனாக வருகிறார். அப்போ கணவன் ஆண் பெண்ணாக இருக்கும் பொழுது நமக்கு வாய்க்கக்கூடிய கலத்திரம் கணவன் மனைவி என்று எடுக்க போகிறோம். அப்ப ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் அதிகாரம் செய்யக்கூடியவர்களாக மட்டும்தான் இருப்பார். நாம் அவர்களுக்கு அடங்கினால்தான் கும்பம் சிறக்கும். ஏனென்றால் அங்கு சூரியன் அவன் ஆளுமை தன்மையில் இருப்பார் இல்லையா, அவரிடம் எதுவும் பண்ண முடியாது. அப்போ அவருக்கு அடிபணிந்தால் நம் வாழ்க்கை சிறக்கும், இல்லைன்னா பிரச்சனைகளை உருவாக்கும். ஏனென்றால் 9ஆம் இடமான பாக்கியம் சுக்கிரனுடையது. அப்போ கலத்திரத்தின் மூலம்தான் நாம் பாக்கியத்தை பெற முடியும். அப்போ யாரா இருந்தாலும் இந்த திருமண வாழ்க்கை என்பது இந்த கும்பத்திற்கு கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். முரண்பாடாகவும் பிரச்சனைகளாகவும் தான் போய்கொண்டிருக்கும் திருமண வாழ்க்கையை. இருந்தாலும் அனுசரித்து செல்லும் போதுதான் இந்த கும்பம் சிறக்கும். மேலும் 5ஆம் இடம் ஏற்கனவே நாம் கூறியது போல குரு பகவான் அங்கு உள்ளார். அப்ப குரு பகவானுடைய பார்வை மிக சிறந்த விஷயங்களை கொடுக்கும். உங்களுக்கு 9ஆம் இடத்தையும் பார்வை செய்வார், அதுவும் சிறப்பு. மேலும் 11ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். 11ஆம் இடத்தில் தற்போது சூரியன் தான் உள்ளார். அப்ப 7ஆம் அதிபதி 11இலிருந்து 3ஆம் இடத்தையும் பார்க்கும்போது 3 7 11 சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு இரண்டாவது திருமண காலத்திற்கும் உங்களுடைய ஆசைகளும் அதனால் ஏற்படக்கூடிய லாபங்களும் இந்த காலகட்டத்தில் சிறப்பை தரும். என சூரியன் தற்பொழுது திரிகோணத்தில் தனுசு வீட்டில் உள்ளார். அப்ப குருவும் தனுசை பார்வை செய்வார் 11ஆம் இடத்தை. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கை அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கும்பலக்கணக்காரர்களுக்கு சிறப்பாக அமையும். 6ஆம் இடம் என்னும் போது சந்திரன். அந்த சந்திரன் இப்பொழுது இருக்கக்கூடிய இடம் 12, 12லிருந்து 6ஐ பார்க்கிறார். அப்ப உத்தியோகம் சார்ந்த பலன்களில் ஏற்கனவே கூறியது போல சனி பகவான் சந்திரனை தொடர்பு கொண்டு மீண்டும் சனி வீட்டையே தொடர்பு கொள்வார். அப்ப 2, 6, 10 என்பது குருவை தொடர்பு போது அவருடைய மிகச்சிறந்த வருமானங்கள் பயணங்களின் மூலமாக இந்த வருடங்கள் இருக்கும். வீட்டை வீட்டு பிரிந்து செல்வது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இல்லாமல் பொருளை தேடி அலையக்கூடிய வாழ்க்கையை இந்த காலகட்டம் கொடுத்திருக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் தொழிலும் வருமானத்தையும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கும். ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம். ஆகவே கவனமாகவும் அந்த விஷயங்களில் பயணத்திலும் கவனமாக இருந்து நீங்கள் இதை பாதுகாப்பாக எடுத்துச் செல்லலாம். மேலும் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக திரும்பவும் புதனே வருகிறார். அந்த புதன் உங்களுக்கு கேது இப்பொழுது அங்கு இருக்கிறார். ராகு கேது, கேது தற்பொழுது 8ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ஞானத்தை சிறப்பாக வழங்கியிருப்பார். உங்களுக்கு புலப்படாத ஒரு விஷயம், ஞான கல்வி, குருவின் மூலமான ஒரு விஷயங்களை இந்த கேது உங்களுக்கு உண்மையிலேயே கொடுத்து உங்களை ஆன்மீக பாதைக்கு அழைத்து சென்றிருப்பார்.
வரவேற்புரையா? வாழ்த்துறை இல்ல.
இதுவரையில் இருந்த வாழ்க்கை வேறு, இனிமேல் வாழக்கூடிய வாழ்க்கை வேறு என்ற பாதையை காட்டியவர் இங்கு சனியும் கேது மட்டுமே.
புரியல. எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்?
அப்போ 8இல் உள்ள கேது உங்களுக்கு ஞானத்தையும் குருவின் மூலமாக, அதாவது பட்ட இடம் எந்த இடத்தில் இருக்குது என்பது தெரியாத கர்மத்தை வெளியில் எடுத்து உங்களுக்கு உணர்த்தி இருப்பார்.
வேணாம்.
இது மிகச்சிறந்த மாற்றம் தான், தவறாக எடுக்கக்கூடாது. இது மிகச்சிறந்த நல்ல மாற்றத்திற்கான வழி. இதை தொட்டு நீங்கள் இதை பயணம் பண்ணும்போது, புதிய பயணங்கள் செய்யும் போது இந்த கர்மாவிலிருந்து அழகாக உங்களை திறம்பட வைப்பார்.
ஒரு 5
மேலும் இந்த கேது 7ஆம் இடத்தில் தொடர்பு கொண்டு சூரியன் வீட்டில் அமர்கிறார். ஆகையால் தான் சொன்னோம், நம்மளுடைய கலத்திரம் அல்லது கணவன் மனைவி இவர்களிடத்தில் நாம் இன்னமும் அடிபணிந்து அவர்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் போது நம்முடைய வாழ்க்கை இன்னும் மேலும் சிறப்பை தரும். ஆகவே நாம் 8, 9 சுக்கிரனும் 10இல் இருக்கக்கூடிய செவ்வாய், இந்த செவ்வாய்க்கான பரிகாரம் நாம் ஏற்கனவே கூறிவிட்டோம். 11ஆம் அதிபதியாக குருவே குருவை பார்க்கிறார். 11ஆம் இடத்தை குரு பார்த்து மேலும் சிறப்பை கொடுப்பார். அவர் 9ஆம் பார்வையாக, 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஆகவே கும்ப லக்கணத்திற்கு மிக சிறந்த நல்ல பலன்களே கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுத்தியுள்ளார். இந்த மாற்றத்தை வைத்து நீங்கள் அடுத்த நிலைக்கு செல்வதற்கு இந்த 2025 மிகச் சிறந்த ஆண்டாக அமையும். எதையும் இறைவன் மூலமாக அடைய முயற்சி செய்யுங்கள். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், நமது தலைமை தாங்கிய ஐயா மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் இதுவரையிலும் கேட்டு மகிழ்ந்த அன்பு ராஜநிலை டிவி நேயர்களுக்கும் உங்களுக்கும் பணிவான நன்றி கலந்த வணக்கங்கள்.
சிறப்பு சிறப்பு. முதல்ல சொன்ன கும்பம் வந்து தண்ணி இருக்கிற குடமா காலி குடமான்னு தெரியாது. இப்ப தெரிஞ்சு போச்சு, தண்ணி இருக்கிற குடம்னு தெரிஞ்சு போச்சு. இன்னும் சிறப்பா பேசுறாரு, அற்புதமாக பேசுறார். ஒரு தெளிவான விஷயத்தை சொல்லும் போதுதான் மக்கள், ஏன்னா பாசிட்டிவா பேசணும். நான் எல்லாமே சொல்றாங்க, ஜோதிடன் அப்படிங்கிற குரு, குரு பார்க்கும்போது என்ன ஆகுது, கோடி தோசை போயிருமா? ஒரு ஜாதகர் முன்னால் வந்து உட்கார்ந்துருக்கும் போது நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய தோஷம் போயிருது. அப்ப தோஷம் போற பிறகு அப்புறம் அது நடக்கும் இது நடக்கும் நடக்காது நடக்காதுன்னு சொல்றது ஜோதிடமா அல்ல. சோ வந்து நாம வந்து எப்ப வந்து பாசிட்டிவ்குள்ள இருக்கிறோமோ அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை கொள்ளி ஒரு அற்புதமான விஷயத்தை அழகா வந்து கும்பராசியுடைய ஒரு மகிமையை உலகோர் எல்லோரும் பயன்படும் வண்ணம் அற்புதமாக சொல்லிய பசுபதி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்து மதிப்பு மரியாதை கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம். வாழ்த்துக்கள்.
அவர் பேசுவார் போல மீனராசி.
எங்க ஐயா உட்காந்து ஐயா எப்படி வெள்ள மனசு வெள்ளையா. நல்ல விழா.